வணக்கம். இப்போது annamalai சொன்னேன் தான் இந்த விஷயங்கள் நடக்குது. பக்கத்து மாநிலத்தெல்லாம் வந்து கனிம வளத்தெல்லாம் கொள்ளை அடிச்சுக்கிறான் நம்ம கிட்டேருந்து. இவங்க ஏன் விற்கிறாங்க? திராவிட மாடல்லாம் அதான் கொள்ளையடிக்கிறதான் போல. தானும் கொள்ளையடிச்சிக்கிட்டு இல்லாத அட்டகாசம்லாம் மித்தி கடத்துறது, இந்த மாதிரி பயன்லாம் போய் அண்ணா சொல்ல இந்த மாதிரி வேண்டாத செயல் பூரா இருக்கும். இதுதான் பெரியாரே சொன்னார், பூரா விற்று தின்றுவானுங்க, ஓட்டுக்கு பொண்டாட்டியும் கொடுப்பான், இன்னும் நிறையா சொல்லியிருக்காரு. அந்த பெரியாரை தூக்கி பிடிச்சி அலையிறானு குருன்னு. அவராவது அவர் லெவலில் போயிட்டார். இவன் ஓட்டுக்கு எதுக்கு வரான்? ஓட்டு அரசியலுக்கு அதையும் ஓட்டு போட்டு பழகிட்டான், குடிக்க கொடுத்தான். என்ன சொல்ல வரேன்னா, இப்போ அந்த வந்து கழிவெல்லாம் கொண்டு வந்து கொட்டுறான். Annamalaiனால தான் அந்த கழிவெல்லாம் இப்போ போயிருக்கு. கலெக்டர் மூலிமா வந்து பத்தொம்போது லாரி மறுபடியும் கொட்டை வந்தால் தடுத்து நிறுத்துறாங்க. ஸோ விழிப்புணர்வு Annamalaiனால தான் வருது, பயந்து வேலை செய்கிறோம். அப்போ எதுக்கு திராவிட மாடலு? தூக்கி எறிங்க. என்ன?